அதிகாரம் 20 இறைவசனங்கள் 1 மற்றும் 11 முதல் 18 முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருந்ததை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவரிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை எடுத்து தூக்கிக் கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரரிடம் சென்று அவரிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவரிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பாதுகாவலி புனித மகதலா மரியாவுடைய விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கவங்க தான் கோயிலுக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க, தானே? நல்லா இல்லைனாலும் வருவோம். ஏன்? நல்லா இருப்பதற்கு வேண்டுவதற்காக, அப்படிதானே? மகிழ்ச்சி. உங்களை எத்தனை பேருக்கு கடவுளை காண்பதற்கு ஆசை? கைதுக்குங்க பார்க்கலாம். சிஸ்டர்ஸ் கூட ஆசை இல்லை போல.
இந்த சிஸ்டருக்கு இவ்வளோ இருந்துக்கூடாது. ஓகேயா? மகிழ்ச்சி. ஸோ வந்திருக்கிறதுல முக்காவாசி பேருக்கு என்னது ஆசை? கடவுளை காண்பதற்கு ஆசை. உங்களைப் போல எங்களைப் போல கடவுளை பார்ப்பதற்கு ஆசைப்பட்ட ஒரு இளைஞன் ஒரு முனிவர்கிட்ட போறான். எப்படி பார்ப்பது என்பது அவனுக்கு தெரியவில்லை. நமக்கெல்லாம் ஆசை இருக்கு, கடவுளை பார்க்க முடியல. அதே போல அந்த இளைஞன் ஒரு முனிவரிடம் சென்று ஆலோசனை செய்கிறான். எனக்கு எப்படியாவது கடவுளை பார்க்கணும், நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு வழிகாட்டுங்கள், நான் எப்படி கடவுளை காண முடியும் அப்படின்னு கேட்ட பொழுது அந்த முனிவர் அந்த இளைஞனை அழைத்து கொண்டு ஒரு ஆற்றுக்கு செல்கிறார். அந்த ஆற்றுக்கு சென்று அந்த இளைஞனுக்கு ஒரு ஆசை, ஒருவேளை ஆற்றுல தான் கடவுள் இருப்பார்னு சொல்லிட்டு போறாரு. சரி, உன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டு அப்படின்னு சொல்றாரு முனிவர். உடனே இவனை ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு இடுப்புல ஒரு துண்டை கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள போறாங்க. முனிவரும் போறாரு, அதுக்கு பின்னாடியே என்ன போறான், அந்த இளைஞனும் போறான். கொஞ்சம் ஆழத்துக்குள்ள போன உடனே அந்த முனிவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த இளைஞனுடைய தலை மேல கையை வச்சு அப்படியே தண்ணிக்குள்ள என்ன செய்யறாரு, மூழ்கடிக்கிறார். அந்த இளைஞனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா கடவுளை காட்டுறேன்னு சொல்லி கூட்டி வந்துட்டு என்னைய சாகடிக்கிறாரே அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ள வந்து ரொம்ப முண்டி அடிக்கிறான். எப்படியாவது கஷ்டப்பட்டு வெளியில வந்து அவன் விட மாட்டுறாரு, உள்ள பிடிச்சி அமுக்குறாரு. அப்படியே தண்ணிக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு கையை உதறி விட்டுட்டு விறுவிறு நேராக ஓடியாந்துடுறான் கரைக்கு. வந்த உடனே முனிவர் மேல பயங்கர கோபம். எங்க கடவுளை காற்றுன்னு தானே கூட்டி வந்தீங்க, இப்படி என்னை சாகடிக்கிறீங்களே, எதுக்கு என்னை வந்து தண்ணியில மூழ்கடிச்சிங்க அப்படின்னு கேட்ட பொழுது அந்த முனிவர் இளைஞனை பார்த்து கேட்டாராம், நான் உன்னை தண்ணிக்குள்ள மூழ்கடிக்கும் போது உனக்கு என்ன மாதிரி உணர்வு வந்துச்சு அப்படின்னு கேட்ட போத அந்த இளைஞன் சொன்னான், ஒரு உணர்வு அல்ல, தப்பிச்சா போதும், எனக்கு என்னது காத்து வாங்கணும், அந்த துடிப்பு எனக்கு வேணும், அதனாலதான் தப்பிச்சு முடியாந்தேன் அப்படின்னு சொன்னான். அதனாலதான் அந்த இளைஞரை பார்த்து முனிவர் சொன்னாராம், எப்படி ஆத்துக்கு தண்ணிக்குள்ள இருக்கும் போது தப்பித்தா போதும் என்ற உயிர் துடிப்போடு வெளியே வந்தியோ, அந்த துடிப்பு, அந்த ஆசை, அந்த ஆர்வம் இருந்தாலொழிய நீ என்ன செய்ய முடியாது, கடவுளை பார்க்க முடியாது. சும்மா போற போக்குல கடவுளை காட்டுங்க, கடவுளை பார்க்கணும்னு சொன்னா கடவுளை என்ன செய்ய மாட்டாரு, உனக்கு தன்னை வெளிப்படுத்துவாரு. ஆனா நீ என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். ஆக அன்புக்குரியவர்களே, கடவுளை காண்பதற்கு யாரிடத்துல அந்த துடிப்பு இருக்கிறதோ, அந்த ஆர்வம் இருக்கிறதோ, அவர்கள் மட்டும்தான் கடவுளை காண முடியும். அப்படிப்பட்ட ஆர்வமும் துடிப்பும் கொண்டவராக வாழ்ந்தவர்தான் நம்முடைய பாதுகாவலி யாரு? புனித மகதலா மரியா. அவருக்கு அந்த ஆசை, ஒரு பேராசை இருந்ததால் தான் நான் கடவுளை கண்டேன் என்று, ஆண்டவரை கண்டேன் என்று அவரால் சொல்ல முடிந்தது. அதன் அடிப்படையில் தான் இன்று நாம் தியானித்து செபிக்க வந்திருக்கிறோம். இன்று வாசிக்க கேட்ட இறை வார்த்தைகளும் அத்தகைய ஆர்வம் நமக்கு தேவை என்பதைத்தான் வெளிப்படுத்துகின்றன. இன்றைய முதல் வாசகம் இனிமை மிகு பாடல் என்ற புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். இந்த இனிமை மிகு பாடல் 12 தலைவியின் கூற்று என்ற அந்த வாசிக்க கேட்டது பொழுது, ஒரு தலைவன் தலைவிக்காக இயங்குகிறான், ஒரு காதலன் காதலிக்காக இயங்குகிறான், அதை பார்க்க வேண்டும் துடிக்கிறான், பார்க்க செல்கின்ற இடங்களெல்லாம் அவனால் பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட அந்த கவிதை நயத்தை சொல்கின்ற அந்த இனிமை மிகு பாடல் ஆசிரியர் என்ன சொல்கிறார் சொன்னால், கடவுளுக்கு தன்னையே கையளித்து அவரையே தன் இன்னுயிராய் கொண்டிருக்கும் ஆன்மா ஒரு தலைவி போன்று. நம்முடைய பக்தன் கடவுளை காண்பதற்கு ஒரு துடிப்போடு சொல்ல வேண்டும். அவன் அமைதி கொள்ளக்கூடாது. அமைதி கொள்ளா உள்ளத்தையும் உறக்கம் கொள்ளா இமைகளையும் கொண்டு அவன் தேடி அலைகிறான். மனதை தேடி அலைகின்ற மனதையும் எடுத்துரைக்கிறது. ஆக எந்த ஒரு மனிதன் உறக்கம் எல்லாம் அல்லது அமைதி கொள்ளா உள்ளத்தை கொண்டு நான் கடவுளை கண்டால் மட்டும்தான் எனக்கு அமைதி கிடைக்கும், என் உள்ளம் உறக்கத்திற்கு இட்டுச் செல்லும் என்று துடிக்கின்றானோ ஆசைப்படுகின்றானோ அவனுக்கு மட்டும்தான் கடவுளால் கடவுளை காண முடியும் என்பதைத்தான் வாசிக்க கேட்ட முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. எனவேதான் வாசிக்க கேட்டமை எதிர்பட்டவர் எல்லாரையும் உசாவி தொல்லை தருவதிலும் அடியார்களுக்கு, அதாவது பக்தர்களுக்கு ஓர் இன்பம் உண்டு போலும் என்பதைத்தான் அந்த முதல் வாசகம் வெளிப்படுத்துகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, அத்தகைய துடிப்பு, அத்தகைய பேர் ஆர்வம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் கடவுளை காண முடியும் என்று முதல் வாசகம் தெளிவாக சொல்கிறது. அதே போல இன்றைய நற்செய்தியில உயிர்த்தெழுந்த இயேசு முதன் முதலாக மகதல மரியாவை சந்திக்கிறார். எந்த அளவுக்கு மகதல மரியா ஆசை கொண்டிருப்பார் என்று சொன்னால், அந்த சந்திப்பு நமது உள்ளத்தை உருகச் செய்கின்ற ஒரு அழகான நிகழ்வாக கொடுக்கிறது. ஏனென்று சொன்னால், இயேசு உயிர் இறந்த பிறகு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த கல்லறைக்கு சென்றவர்கள் முதன்மையானவர் நம்முடைய பாதுகாவலியான மகதல மரியா.
இறந்த பின்னும் அவரை விடவில்லை. எப்படியாவது நான் இயேசுவை காண வேண்டும் என்ற ஆசையோடு சென்றதால் தான் காலியான கல்லறையை முதன் முதலில் கண்டு அதனை முதன்மை சீடரான பேதுருவிடத்திலும் அன்பு சீடரான யோவானிடத்திலும் கூறிய பெருமை நம்முடைய பாதுகாவலி மகதலா மரியாவை சார்ந்தது. அதே போல உயிர்த்தெழுந்த இயேசுவை முதலில் சந்திக்கும் மாபெரும் பேறு அவருக்கு கிடைத்தது. யார் சீடர்களுக்கு கூட கிடைக்கவில்லை, இவருக்கு தான் உயிர்த்த இயேசுவை காண்கின்ற அந்த பேறு கிடைத்தது. காரணம், அந்த பேரார்வம் அவரிடத்தில் இருந்தது. எனவேதான் அவரே இந்த உயிர்ப்பு செய்தியை மற்ற சீடர்களுக்கெல்லாம் அறிவிக்கிறார். மரியா இயேசு மீது கொண்ட அன்புக்கு கிடைத்த மாபெரும் பரிசு, மாபெரும் பேறு, சீடர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய பேறு இவருக்கு கிடைத்தது. எனவேதான் உயிர்த்தெழுந்த இயேசுவை முதன் முதலில் பார்த்ததும் அதனை பிறருக்கு அறிவிப்பதும் சீடரின் முதன்மையான அடையாளம் என்றால், அந்த அடையாளத்திற்கு பெயர் போனவராக நம்முடைய பாதுகாவலி மகதல மரியா மிக முக்கியமாக திகழ்கிறார். எனவேதான் இவரை தொடக்க காலத்தில் முதன்மையான சீடர் என்றும் முதன்மையான திருத்தூதர் என்றும் அழைத்தார்கள். சீடர்களுக்கெல்லாம் சீடராக, திருத்தூதர்களுக்கெல்லாம் திருத்தூதராக நம்முடைய பாதுகாவலி மகதல மரியா விளங்கினார் என்று சொன்னால், அவரிடத்தில் ஆண்டவரை காண்பதற்கான ஆர்வம் இருந்ததால் தான் இத்தகைய பேறு அவருக்கு கிடைத்தது. எனவே அன்புக்குரியவர்களே, மகதல மரியாவுடைய அழுகை, இயேசுவை அவர் என் ஆண்டவரை என அழைக்கும் உரிமை, நான் ஆண்டவரை கண்டேன் என்ற கூற்று எல்லாம் அவருக்கும் இயேசுவுக்கும் இடையே இருந்த உறவின் நெருக்கத்தை காட்டுகின்றன. அந்த உறவின் நெருக்கம், அத்தகைய நெருக்கத்தின் அடிப்படையில் தான் அவரை தன் சொந்த ஆண்டவராக அவரை கண்டதாக அவரால் அறிவிக்க முடிகிறது. எனவே அத்தகைய ஆழமான உறவு ஆண்டவனுக்கும் மகதல மரியாவுக்கும் இருந்த அந்த ஆழமான உறவு கொண்டவர்களால் மட்டும்தான் ஆண்டவரை காண முடியும். அந்த ஆர்வம் கொண்டவர்களால் மட்டும்தான் ஆண்டவரை காண முடியும். எனவேதான் மகதல மரியாவிடத்தில் காணப்பட்ட பண்புகள் அடிப்படையில் தான் நாமும் ஆண்டவரை காண முடியும். நான் ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டேன், யாருக்கெல்லாம் ஆண்டவரை காண்பதற்கு ஆசை இருக்கிறது என்று சொல்லி. எல்லாரும் ஏறக்குறைய எல்லோரும் கை தூக்கினீர்கள். எல்லாரும் கை தூக்கிறவங்க எல்லாராலும் என்ன முடியாது, இயேசுவை பார்க்க முடியாது. மாறாக மகதல மரியாவிடத்திலே காணப்பட்ட பண்புகளில் இரண்டு முக்கியமான பண்புகள்.
அவைகள் இருந்தால் மட்டும்தான் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையிலே காண முடியும். முதலாவது பண்பு, நான் ஏற்கனவே சொன்னது போல, அத்தகைய ஆர்வம். ஆசைப்படுகிறவர்களுக்கு தான் எதுவுமே நடக்கும். ஆசைப்படாமல், ஆர்வம் கொள்ளாமல், துடிப்பு இல்லாமல் வாழ்ந்து பாருங்கள், நடைபெணமாகத்தான் வாழ முடியும். சாதாரண நிகழ்வுக்கே ஆசைப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை காண்பதற்கு பேரார்வம் கொண்டிருக்கிறவர்கள் மட்டும்தான் காண முடியும். எப்படிப்பட்ட பேரார்வம் நமக்கு தேவை என்று சொன்னால், திருப்பாடல் 42வது திருப்பாடல் 1வது இறைவசனத்தில் அந்த திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்லுவாரே, கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கிறது என்று சொல்லி, எப்படி இந்த கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிக்கிறதோ, அதே போல நாம் எப்பொழுது ஆண்டவனுக்காக ஏங்கி தவிக்கின்றோமோ, ஆண்டவனை காண வேண்டும் என்று பேரார்வம் கொள்கின்றோமோ, அப்பொழுது மட்டும்தான் அந்த ஆண்டவரை நம்மால் காண முடியும். முதலாவது பண்பு இதுதான் மகதல மரியாதை காணப்பட்டது. இரண்டாவது, யார் எதிர்பார்ப்பு இல்லாமல் இறைவனுக்கும் பிறருக்கும் பணி செய்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் ஆண்டவரை காண முடியும். இறைவனுக்கும் பிறருக்கும் பணி செய்கிற பொழுது பிரதிபலன் பாராமல், கைமாறு கருதாமல், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணி செய்கிறவர்களுக்கு தான் இறைவனுடைய வெளிப்பாட்டை அனுபவிக்க முடியும் என்பதற்கு புனித மகதல மரியார் சிறந்த எடுத்துக்காட்டு. நமக்கெல்லாம் தெரியும், கலிலேய பகுதியிலே பணியாற்றிய இயேசுவுக்கு இவர் எண்ணற்ற உதவிகள் செய்தார். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்தவர் மகதல மரியா. திருத்தூதர்களுடன் இணைந்து இயேசுடைய இறுதி பயணத்தை பங்கேற்றார். யூத சமுதாயத்தில் பெண்கள் எல்லாம் இரண்டாம் தரமாக பொது இடங்களில் கூடுவதற்கு கூட தடை விதிக்கப்பட்டிருந்த காலத்தில் மகதல மரியா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் திருத்தூதரோடு இணைந்து இயேசுவின் இறுதி பயணத்திலே பங்கேற்கிறார். அதே போல இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போதும் உடனிருந்தார். சீடர்கள் கூட ஓடி ஒளிந்தார்கள், பயந்து நடுங்கி வந்தார்கள். ஆனால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மகதல மரியா இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது உடனிருக்கிறார். இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்த பின்பு அவரவர் அவரவர் வேலையை பார்க்க சென்று விட்டார்கள். ஆனால் மகதல மரியா அவருடைய உடலில் நறுமண தைலம் பூசச் சென்ற யாக்கோப்பின் தாய் மரியா மற்றும் சலோமி ஆகியோருடன் சென்று எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆண்டவருக்கு பணி செய்தார். ஆண்டவருக்கு மட்டுமல்ல, தன்னோடு இருந்த தன் திருத்தூதர்களுக்கும் மற்ற பெண்களுக்கும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் பணி செய்ததால் தான் ஆண்டவரை காண முடிந்தது. எனவேதான் அவரால் சொல்ல முடிந்தது, நான் ஆண்டவரை கண்டேன் என்று சொல்லி. ஆக அன்புக்குரியவர்களே, இத்தகைய இரண்டு பண்புகள், ஒன்று பேர் ஆர்வம், இரண்டாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் ஆண்டவனுக்கும் அடுத்தவர்களுக்கும் பணி செய்தல். இந்த இரண்டு பண்புகளும் மகதல மரியாளிடத்திலே அதிகமாக காணப்பட்டதால் அவரால் ஆண்டவரை காண முடிந்தது. அத்தகைய பண்புகள் உங்களுக்கும் எங்களுக்கும் இருந்தால் நாம் ஆண்டவரை காண முடியுமா முடியாதா? முடியும். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய வெளிப்பாடு என்பது அனைவருக்கும் பொதுவானது. இருப்பவர், இல்லாதவர், படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரன், கிராமத்தைச் சேர்ந்தவன், நகரத்தை சார்ந்தவன் என்ற வேறுபாடெல்லாம் கிடையாது. இறைவன் பொதுவாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அவ்வாறு வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறவரை எல்லாராலும் காண முடியாது. யாரிடத்துல மகதலா மரியாவிடத்திலே பண்புகள் இருந்துச்சோ அவர்களால் மட்டும்தான் தன்னை வெளிப்படுத்துகிற ஆண்டவரை காண முடியும். இறுதியாக ஆண்டவரை காண்பதற்கு ஆசைப்படுகின்ற நாம் ஏன் நம்மால் அவரை காண முடியவில்லை, பார்க்க முடியவில்லை, பார்ப்பதற்கு தடையாக இருப்பவை என்ன என்று யோசிக்கிற பொழுது இரண்டு தடைகள் நமக்கு அதிகமாக தென்படுகின்றன. இந்த இரண்டு தடைகளால் மட்டும்தான் ஆசைப்பட்டாலும் ஆண்டவரை நம்மால் பார்க்க முடியவில்லை. அப்படி என்ன தடைகள் என்று சொல்கிற பொழுது, முதலாவது தடை, நாம் இயேசுவை, ஆண்டவரை தேவைக்கு ஏற்ப தேடுதல். எப்ப எனக்கு தேவைப்படுதோ அப்ப மட்டும்தான் கோயிலுக்கு வர்றது, எப்ப எனக்கு தேவைப்படுதோ அப்ப மட்டும்தான் ஆண்டவர் நினைக்கிறது, எப்ப எனக்கு தேவைப்படுதோ அப்ப மட்டும்தான் ஆண்டவரை பத்தி நம்ம யோசிக்கிறது. தேவை இல்லாத பொழுது ஆண்டவர் நம்மை கைவிடுவது கிடையாது, நாம் ஆண்டவரை கைவிட்டு விடுகிறோம், ஆண்டவரை விட்டு விலகி செல்கின்றோம். அடப்போயா, இன்னைக்கு என்ன கோயிலுக்கு போகலைன்னா எனக்கு என்ன, நமக்கு என்ன பெரிய கோயிலுக்கு போய் என்ன செய்ய போறோம், அதெல்லாம் கடவுளை பார்த்துக்கலாம், எங்கே ஓடி போயிட போறாரு. எனக்கு எப்ப கஷ்டம் வருதோ, எனக்கு எப்ப துன்பம் வருதோ, எனக்கு எப்ப பிரச்சனை வருதோ அந்த சமயத்துல மட்டும் ஆண்டவரை தேடி சென்று அந்த பிரச்சனை தீர்ந்த பிறகு ஆண்டவரையே அப்புறப்படுத்தி விடுவது. இதற்கு சரியான உதாரணம் நம்முடைய திருவிவிலியத்துல புதிய ஏற்பாட்டில் லூக்கா நற்செய்தி 17வது பிரிவு 11 முதல் வருகின்ற அந்த நிகழ்வானது நமக்கெல்லாம் தெரியும். இயேசுவிடத்துல 10 தொழுநோயாளர்கள் நோய் நீக்குவதற்காக செல்கிறார்கள். அவ்வாறு சென்ற பொழுது இயேசு அந்த 10 தொழுநோயாளர்களுக்கும் குணமளிக்கிறார். அவ்வாறு குணம் பெற்ற பிறகு எத்தனை பேர் இயேசுவிடம் திரும்பி வந்து நன்றி சொன்னார்கள்? ஒரே ஒரு ஆள் தான்.
அந்த ஒரே ஒரு ஆள் தான். மற்ற 9 பேரும் போயிட்டாங்க. அடப்போ, ஆங்கிலத்தை சொல்வார்களே, டேக்கன் ஃபார் கிராண்டட் என்று சொல்லி, நம்ம ஆள் தானே, நம்ம இயேசு தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக அதனால்தான் அவர்களால் இயேசுவை முழுமையாக பார்த்து அனுபவிக்க முடியவில்லை. அந்த ஒருவன் யார் திரும்பி வந்து தேவை நிறைவு செய்த பிறகும் தேடி வந்தார் பாருங்கள், அவரால் மட்டும்தான் ஆண்டவருடைய அன்பை அதிகமாக அனுபவிக்க முடிந்தது. இரண்டாவது தடை என்பது சொல்வது, எப்போ ஒரு மனிதனும் தன்னோடு வாழ்ந்து வருகின்ற சகோதர சகோதரியை புறக்கணித்து விட்டு, ஒதுக்கி வைத்துவிட்டு, வேண்டாம் என்று விலக்கி வைத்துவிட்டு இயேசுவை பார்க்க ஆசைப்பட்டால் அவர்களால் பார்க்க முடியாது. காரணம் என்ன என்று சொன்னால், மனிதர்களிடத்தில் தான் இயேசு வெளிப்படுத்துகிறார், தன்னையே வெளிப்படுத்துகிறார். மனிதர்களிடத்தில் தான் இயேசு பிரசன்னமாக இருக்கிறார். இயேசு பிரசன்னமாக இருக்கின்ற இடம் ஆலயம் மட்டும் கிடையாது, ஆலயத்தையும் கடந்து அடுத்த இடத்துல இயேசு பிரசன்னமாக இருக்கிறார். இறைவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளை புறக்கணித்து விட்டு இயேசுவை யாராலும் பார்க்க முடியாது. இதைத்தான் யோவான் தான் எழுதிய முதல் கடிதத்துல 4வது பிரிவு 20வது இறைவசனத்திலே மிக அழகாக சொல்லுவார். கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் யாரு? யாரு? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. பொய்யன். அவனை மாதிரி பொய் சொல்றவன் யாருமே கிடையாது. ஏன் சொன்னால், நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று எளிதாக சொல்லிவிடலாம், நாம் பார்க்க முடியாது கடவுளை. ஆனால் கூட இருக்கின்ற, பக்கத்தில் இருக்கின்ற, பக்கத்து வீட்டில் இருக்கின்ற, பக்கத்து தெருவில் இருக்கின்ற, ஒரே பங்கில் இருக்கின்ற மனிதர்களை அன்பு செய்யாமல் வெறுத்து விட்டு, விலக்கி விட்டு, ஒதுக்கி வைத்து விட்டு, ஓரங்கட்டி விட்டு நான் ஆண்டவரை காண வேண்டும் என்று சொன்னால் முடியுமா? முடியவே முடியாது. இதைதான் மீண்டும் சொல்வார், தம் கண் முன்னே உள்ள சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. தன் கண் முன்னே உள்ள சகோதர சகோதரிடத்திலே பிரசன்னமாயிருக்கிற இயேசுவை காண முடியாதவர்கள் கண்ணுக்கு புலப்படாத இயேசுவை காணவே முடியாது. ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை காண்பதற்கு பேரார்வமும் எதிர்பார்ப்பு இல்லாத பணியும் தேவைப்படுவது போல தடையாக இருக்கின்ற தேவைக்கேற்ப தேடுகின்ற அந்த பண்பை நீக்கிவிட்டு எப்பொழுதும் தேடக்கூடிய மனநிலை வளர்த்துக் கொள்வோம். அடுத்தவர்களை புறக்கணித்துவிட்டு ஆண்டவரை காணவே முடியாது என்பதை உள்வாங்கி நாம் அடுத்தவரிடத்திலே ஆண்டவரை தேடுவோம், காண்போம், கண்டடைவோம். மகதலா மரியா போல இயேசுவுக்கு நெருக்கமாக வாழ்வோம். ஆமென்.
அனைவரும் எழுந்து நின்று தன்னையே வெளிப்படுத்துகின்ற நம்முடைய ஆண்டவரிடத்துல நெருக்கமான உறவு கொண்ட மக்களாக வாழ்வோம். நம்முடைய தேவைகளுக்காக இப்பொழுது மன்றாடுவோம்.